உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி வருகிறார். வல்லரசின் வாரிசு வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களின் படைத்தலைவர் எங்கள் அன்பு தம்பி சண்முக பாண்டியன்
வந்திருக்கிறார். மரவாதிரி என் அன்பு உடன்பிறப்புகளை, பெரியவர்களை, தாய் கொட்ட முரசு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறாரு. வாழ்ந்தார்னு ஒரு சரித்திரம் படிச்சுட்டு போன தன்னுடைய தந்தை அழுவுறமா இல்லையா?
உங்களில் ஒருவரான உங்கள்
நம்மளாம் இன்னைக்கு கோயம்பேடுல இருக்கிற அந்த கோவில்ல வந்தாங்க, கண்ணீர்ல கரையிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அன்பு தம்பி திரைப்பட நடிகர் சண்முக பாண்டியன் அவர்கள் உங்களிடையே கொட்டும் முரசு சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றார். இதோ இப்பொழுது உங்கள் மத்தியிலே அவர் சில சண்முக புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்கள். ஆனா அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல நம்ம, அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கல நம்ம. ஆனால் இப்போ அந்த வாய்ப்பு இந்த அருப்புக்கோட்டை மக்களுக்கு கிடைச்சிருக்கு, இந்த விருதுநகர் மக்களுக்கு கிடைச்சிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க வீட்டு பையனாக, உங்க வீட்டு அண்ணனாக, தம்பியாக என்னோட அண்ணன் vijayaprabhakaran நம்ம தொகுதியில நிக்கிறாப்புல. நீங்க எல்லாரும் அன்பும் ஆதரவும் கொடுத்து அவரை ஜெயிக்க வைக்கணும். நம்ம என்னோட அப்பாவோட அச்சசல் சாயலாக எங்க அண்ணன் vijayaprabhakaran உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று இவ்வளவு நாள் ஓட்டு கேட்டிருக்காப்புல. அவருக்காக நான் இப்ப வந்து ஓட்டு கேட்கிறேன். எங்க அப்பாவை ஜெயிக்க வைக்க முடியலையே, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்துருக்கலாமே நம்ம எல்லாருக்கும் தோணும் இருக்கும். அதை நம்ம இப்போ சரி பண்ணிக்கலாம். எங்க அண்ணனை ஜெயிக்க வச்சு முரசுக்கு ஓட்டு போட்டு இங்க இருக்க கஷ்டத்தை எல்லாம் எங்க அண்ணன் சொல்லுங்க, எங்க அண்ணன் தீர்த்து வைப்பாப்புல. 4ஆம் நம்பர் பட்டன் கண்ணை மூடிட்டு எந்த இதுவுமே பார்க்க வேணாம், நேரா போய் எல்லாரும் 4ஆம் நம்பர் பட்டன்ல ஓட்டு போடுங்க, முரசு சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
தாய்க்குலமே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.